உனக்கு என்ன பைத்தியமா? நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னா இந்த கல்யாணத்துல எனக்கு சம்மதமா நீ கேட்டியா?
நீ என்ன விரும்பலையா?
நம்ம ரெண்டு பேரு கல்யாணத்துக்கு ஏன் முடிவு முக்கியம் இல்ல, நம்ம ரெண்டு குடும்பமும் சேர்ந்து எடுக்கிற முடிவுல தான் இருக்கு.
அப்பா தான் ஒத்துக்கிட்டாரு இல்ல?
ஆமா ஒத்துக்கிட்டாரு. நான் கிருஷ்ண சாஸ்திரிங்கிறனால ஒத்துக்கிட்டாரு. அது சுலைமான்னு தெரிஞ்சா ஒத்துக்கவே மாட்டார்.
கிருஷ்ண சாஸ்திரி?
என் பேரு கிருஷ்ண சாஸ்திரி இல்ல, சுலைமா. நான் உன்னோட அத்தை சரஸ்வதி பாஷாவோட புள்ள.
அவன் முஸ்லிம்னா அப்ப நீ யாரு?
அப்பா அப்பா
அம்மாடி, பிராமணர்கள்லாம் சேர்ந்து யாகம் பண்ணது ஒரு முஸ்லிம்க்கு ஒரு கிறிஸ்டினுக்குமா? அம்மா தாயே, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருமா.
மாமாவோட கோவத்தை குறைச்சி ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கணுங்கிற ஆசையில தான் வந்தேன். உன்னை காதலிக்கணுங்கிற எண்ணத்துல இல்ல. இந்த கல்யாணம் நடக்காது, மறந்துரு.
என்னால முடியாது. நீ யாருன்னு தெரியாம இருக்கும் போது நான் உனக்கு காதலிச்சேன். இப்படி யாருன்னு தெரிஞ்சிருச்சு, விட மாட்டேன். நம்ம கல்யாணம் நடக்கும், அவ்வளவுதான்.
ததாஸ்து. என்னையா கிருஷ்ண சாஸ்திரி? சுலைமான், இது உனக்கே நியாயமாயா?
என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
நான் உன்ன மன்னிக்கணும்னா நீ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க.
நீங்க எதுவும் பேசக்கூடாது. கைய கொடுங்க, கைய கொடுங்கன்னு சொல்றேன். நீங்களும் கொடுங்க. என்ன மாதிரி உங்களுக்கு பத்து புள்ள பொறக்கட்டும்.
வயசுக்கு மீறின வேலையை பாக்குறேன்.
ஓகே, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
இந்த புஸ்தகத்தை புடி. தம்பியை கையை கொடுங்க. அம்மா நீ கையை கொடு. இனி உங்க கல்யாணத்தை யாராலையும் நிறுத்த முடியாது.
ஐயா வீரமணியன் ஐயா நமஸ்காரம்.
சாஸ்திரி சொல்லுங்க, நேபாளத்துல இருந்து எப்போ வந்தீங்க?
உங்க சம்பந்தம் கிடைச்சதுக்கு அப்புறம் நேபாளல நேக்கு என்ன வேலை? எமிரேட்ஸ் பிளைட்டை பிடிச்சி பறந்து வந்துட்டேனாக்கும்.
நல்லது. நிச்சயதார்த்தத்துக்கு நீங்களே ஒரு நல்ல தேதி பார்த்து சொல்லுங்க.
இந்த வாரமே வர்ற வெள்ளிக்கிழமை காலையில ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சுபயோக சுப முகூர்த்தம் இருக்கு. அன்னைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுடலாம்.
சுபம். அந்த முகூர்த்தத்திலேயே தாம்பூலத்தை பார்த்து.
டேய் நரசிம்ம சாஸ்திரி இந்த வீட்டுக்கு வந்தா நம்ம கதை கந்தல் ஆயிடும்டா.
ஆகாது.
ஹலோ சங்கரமாண்டியா, அவன் யாரு? நீங்க தானா?
சரி சார்.
ஹலோ.
விரோதி வீட்டுல விசேஷம் நடந்துகிட்டு இருக்கும் போது அங்க நீயும் உன் புள்ளையும் லுங்கியும் ஜட்டியும் மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஏய், யாரா நீ?
உன் நலன் விரும்பி உனக்கு ஒரு ஃபேண்டாஸ்டிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறேன், நோட் பண்ணிக்கோ.
என்னது?
அந்த வீரபாண்டி ஐயா தன் பொண்ண நரசிம்ம சாஸ்திரி பையனுக்கு கட்டி கொடுக்கறாராம்.
நரசிம்ம சாஸ்திரியா? அவன் யாரு? Facebookல கிடைப்பானா?
அவர் ஃபேஸுக்கு இன்னும் புக்கெல்லாம் வரல. நான் ஒரு நம்பர் சொல்றேன், எழுதிக்கோ. ஒன்பது ஒன்று ஆறு சூன்யம் ஒன்று இரண்டு ஏழு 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 ஏழு. நீ அவனுக்கு போன் பண்ணி அழு.
ஹலோ, யாரா போன்ல பேசுறது? அபிஷ்டு யமகண்ட நேரத்துல போன் பண்ணிட்டு இருக்க.
யோ சாஸ்திரி, சங்கரபாண்டியன்னு தெரியுமாயா உனக்கு?
அமெரிக்காவுக்கு பின்லேடன் எப்படியோ அது மாதிரி ரத்னபுரிக்கு ஒரு சங்கரபாண்டி. இது எனக்கு தெரியாதா? ஆமா, அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கானா?
யோ, பேசுறது இந்த சங்கரபாண்டி தான்யா.
ஐயோ, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்கண்ணா, நீங்க உயிரோட இருக்கிறது தெரியாம பேசிட்டேன்னா.
என்னடா, அந்த வீரபாண்டிய மகளை உனக்கு மருமகளாக்கிக்க போறியா?
ஆமாண்ணா, நீங்க உங்க ஆத்துக்காரி குழந்தைகள் உங்க அடி ஆட்கள் அத்தனை பேரும் கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு வந்து இருந்து விருந்து சாப்பிட்டு போகணும்.
சாஸ்திரி, அந்த வீரபாண்டியனுடைய மகளை என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கிறேன். அதையும் மீறி நீ கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முயற்சி பண்ணேன்னு வச்சுக்க, அதே மேடையில உன்னையும் உன் பையனையும் குறுக்கால வெட்டிடுவேன்.
அண்ணா,
உடனே போய் கல்யாணத்தை கேன்சல் பண்ண.
என்னாச்சுன்னா எதுக்காக இவ்ளோ டென்ஷனா இருக்கேள்?
அதை ஏண்டி கேக்குற? இந்த கல்யாணம் நடந்தா என்னையும் நம்ம பையனையும் குறுக்க வெட்டுவேன்னு சொல்றாண்டி அந்த சங்கரபாண்டி.
அப்படியா? அப்ப மேரேஜ கேன்சல் பண்ணிட்டு அந்த வீரபாண்டி சும்மா விட்டுருவானா?
அது எப்படி அவன் சும்மா இருப்பான்? அவனும் என்ன வெட்டத்தான் போறான்.
என்ன டென்ஷனா இருக்கீங்க?
அதான்டா, அந்த வீரபாண்டியனோட பொண்ணை நீ லவ் பண்ணி தொலைச்சது அங்க, கல்யாண சாவு மணி அடிக்க போறது இங்க.
என்னப்பா சொல்றீங்க? நான் எப்ப அவளை லவ் பண்ண கல்யாணம் பண்றதுக்கு?
என்னடா ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க? மாத்திரம் நீ யாகம் கூட நடத்திருக்க.
நான் எந்த யாகமும் நடத்தலப்பா.
என்னடா சொல்ற? யாகத்தை நீ நடத்தலையா?
இல்லம்மா.
வேற யாரு நடத்திருப்பா?
நான் தான் நடத்தினம்மா.
நீயா தம்பி? எப்படி இருக்க?
யாருடி இந்த பையன்? நோக்கு எப்படி தெரியுமன?
நம்ம புள்ளதானா? ஆஹா, நீங்க நேபாள் போயிருந்தப்போ, ஐயோ சிவ சிவா, நீங்க நேபாள் போயிருந்தப்போ இந்த பையன் என்ன அம்மான்னு கூப்பிட்டு என்ன மறுபடியும் அம்மாவாக்கிட்டானா? தம்பி, இவர்தான் உன் தோப்பனார்.
வணக்கம் அப்பா.
வணக்கம் அப்பா. சிச்சி தம்பி,
உங்க பையன் என்ன பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டான்ப்பா. யாரோ வந்து இவன்கிட்ட யாகம் செய்யணும்னு கேட்டதுக்கு நான் தான் கிருஷ்ண சாஸ்திரின்னு சொல்லி என்ன மாட்டி விட்டு இவன் எஸ் ஆயிட்டான். அவங்க என்னடா நான் தான் கிருஷ்ண சாஸ்திரின்னு நினைச்சு என்ன வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போய் அந்த வீரபாண்டி ஐயா வீட்டுல யாகம் பண்ண வச்சுட்டாங்க. வீரபாண்டி ஐயா பொண்ணு என்ன லவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னுடுவாங்கன்னு எனக்கு பயமா இருக்குப்பா.
அப்போ வீரபாண்டியன் பொண்ணு காதலிக்கிறது ஒன்னையா?
ஆமா அப்பா அவர்களே.
ம், இவனுக்கு தோப்பனாரா நடிச்சு இவனை கல்யாண மேடையில உட்கார வச்சுட்டா இவன் தலை கட்டு நம்ம புள்ளையாண்டா சேஃப். அந்த பொண்ணு உன்னை மனசார காதலிச்சிருக்கா, நீ அந்த பொண்ணத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தர்மமும் சாஸ்திரமும் சொல்ற.
ஆனா அந்த கல்யாணம் எப்படி நடக்கும்பா? நீங்க தான் என்னோட உண்மையான அம்மா அப்பா இல்லையே?
இல்ல இல்ல.
செத்த வாய மூடின்னு இருக்கியா? கல்யாணம் நடந்து முடியற வரைக்கும் நாங்க தான் உங்க அப்பா அம்மா. நீ நிச்சயதார்த்தத்துக்கு ரெடியா இரு.
தம்பி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீட்டுல நடக்க போற சுபகாரியம் ஏற்பாடெல்லாம் பிரமாதமா இருக்கும்.
யாருங்க நீங்க? அப்படியே ஆத்துக்காரர் மாதிரி இருக்கே.
தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், என் முகவரி மாற்றி விட்டாய். மந்திரம் சொல்லி முடியும் முன்பே எந்தன் உயிர் நீயான. பஞ்சாங்கம் மறந்திடத்தம் பார்வை அம்பு வீசினாய், அதுல நாங்கள் ஆடின்னு என்ன நீ பிடித்தாய். நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை, நீ வாடி எந்தன் பின்னே. தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், என் முகவரி மாற்றி விட்டாய்.
அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆசைப்படாதே, கள்ள காதல் செஞ்சு உலகம் கேட்டு கிடக்குடா. கண்ணில் பட்ட ஆளையெல்லாம் புருஷனாகவே நினைச்சு பார்க்கும் மனைவி இவளை தப்பா எண்ணாதே. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆசைப்படாதே.
தொடங்கிடும் வாழ்க்கை, கனவுக்குள் பொங்கிடும் இன்பம் தான்.
யோ பாண்டியராஜ், பிரபாஸ் மேல ரொம்ப ஆசையை வளர்த்துக்காத.
ஏன்?
அந்த பிரபாஸ் மாதிரி போன் பண்ணது நான் தான்டா.
ஏ பாண்டியராஜ், துள்ளலா ஒரு பாட்டு பாடுங்கடா.
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, நெஞ்சு தொட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சு தொட்டதடா, புத்தி கெட்டதடா. நாலு நடந்து முடிந்த பின்னே நல்லது கெட்டது தெரிந்ததடா. சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, நெஞ்சு தொட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சு தொட்டதடா, புத்தி கெட்டதடா.
கடவுள் படைத்த மனிதர்களே, மனிதன் படைத்த கடவுள்களே, தப்பை தடுத்து எங்கு தட்டி கேட்க மாட்டீரா? தப்பை தடுக்க மாட்டீரா? தட்டி கேட்க மாட்டீரா? வேஷம் போட்ட திருடன் இவன்தான், மோசம் செய்கிற முரடன் இவன்தான், வேஷம் போட்ட திருடன் இவன்தான். குருவிந்தா உன்கத கோவிந்தா, கோவிந்தா பஜ கோவிந்தா.
எதுக்கு அந்த ஆளை அடிச்ச?
நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, விதியை யார் அறிவா? உண்டக்க மண்டக்க செஞ்சு புட்டு நீ மண்ட காஞ்சி நீ போனாய். நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, விதியை யார் அறிவார்?
प्यार किया तो डरना क्या, जब प्यार किया तो डरना क्या। प्यार किया कोई चोरी नहीं की, प्यार किया। प्यार किया कोई चोरी नहीं की, छुप छुप आहें भरना क्या, जब प्यार किया तो डरना क्या। बंगारू प्यार किया तो डरना क्या।
என்ன திடீர்னு அதிர்ச்சி ஆகுற?
ஏ பாண்டியராஜ், துள்ளலா ஒரு பாட்டு பாடுங்கடா.
பாண்டிய ராஜா பாண்டிய ராஜா கெட்டி மேளம் கொட்டிடுச்சு.
மன்மதராசா மன்மதராசா கன்னி மனசே கிள்ளாதே.
உன் பச்சை உடம்புக்கு சொச்சம் உடம்புக்கு தங்கம் வெள்ளி வைரம் நான் தாரேன்.
பச்சை உடம்புல உச்சி நரம்புல கிச்சு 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 முட்டாதே.
பாண்டிய ராஜா
எங்களை சேர்த்து வச்ச.
நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விஜய வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்தரை மணிக்கு மேல் பன்னெண்டு மணிக்குள் திரு நரசிம்ம சாஸ்திரி அவர்களின் குமாரன் சிரஞ்சீவி கிருஷ்ண சாஸ்திரிக்கும் ஜமீன் வீரபாண்டியன் அவர்களின் குமாரத்தி சௌபாகியவதி ஷர்மிளாவுக்கும் அனைவரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து வைக்கப்படுவதாக பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகிறது.